டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்தாச்சு. லோடு இறக்கி முடிச்சுட்டு ஒரு வழியாக இங்கே வந்தாச்சுங்க. வந்து நிப்பாட்டிட்டு குளிச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இப்போ வெளிச்சம் இருக்கும்போதே வந்துட்டோம். இடம் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கிறதுனால வண்டிங்கெலாம் சுற்றி சுற்றி தான் போகுது. சுற்றினா வீல் சுற்ற ஆரம்பிச்சிடுது அந்த ஈரத்தில் வந்து மாட்டினதுங்க. பாருங்க, கரெக்டாக வந்துருமா? வந்துரு வந்துரு வந்துரு. வரல, சுற்றுது. அடடா, முன்னாடியும் போகாம நின்றுச்சுங்க. கடவுளே, அந்த சேத்துல இறங்கி ஜாக்கி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். சரி, நம்மளால் முடிஞ்சது போய் ஏதாவது தள்ள முடியுதான்னு ட்ரை பண்ணுவோம். யூனியன் ஸ்டேட் டு அடுத்த மாநிலம், எங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து அடுத்த மாநிலத்துக்கு எங்கே நம்ம லோடு ஏற்றுவோம்னு சொல்லிட்டு இது போல் அழகாக குளிச்சுட்டு துவைச்சி போட்டு போகிறோமா. கடைசியில் இங்கேருந்து புறப்படுற நேரத்தில் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக மொத்த துணியை மறந்து இங்கேயே விட்டு போயிடுறது. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, நிறைய வாட்டி அது மாதிரி மறந்து விட்டு போயிருக்கேன். அதனாலே ஞாபகமாக புழிஞ்சு வண்டிக்குள்ளே போட்டுக்கிட்டால் கூட பிரச்சனை இல்லை. இவன் வெளியே காய வைக்கும்போது தான் பிரச்சனை ஆயிடுறது, மறந்துட்டு போயிடுறது. அதனால தான் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் எப்படியும் காஞ்சிரும், எடுத்து தூக்கி வண்டியில் போட்டுக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு பார்த்தேன். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டீசல் திருடு போது கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. வடக்குல தான் இந்த மாதிரி தொல்லை பண்ணுறாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி டீசல் திருடு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உண்மையாகவே. இதை அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுத்து உண்மையாகவே அதை தடுக்கணுன்றது என்னுடைய கோரிக்கை கூட. இப்போ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல ஏதோ நடந்திருக்குன்னு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவு பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. டீசல் எவ்வளோ கிட்டத்தட்ட 100 ரூபாயை கடந்து போயிட்டு இருக்கு. அதை திருடினாங்கன்னா டிரைவருடைய தலையில் தாங்க கட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா அது எத்தனை பேர் எவ்வளோ. இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கம்ப்ளீட்டாக முடிய போகுது. தலகாணி உரையெல்லாம் துவைச்சி போட்டிருக்கேன். போர்வை கட்டியிருக்கோம், வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு சமைச்சாச்சு. இன்றைக்கி முழுசாக லோடு ஆகலை. இன்றைக்கி ஒரு பொழுது இங்கேயே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு தான் ஏதோ ஒன்று லோடு ஆகும். நமக்கு முன்னாடி ஒரு 2 வண்டி இருக்குது போல், அதுங்க போனால் தானே நமக்கு லோடு கிடைக்கும். பார்ப்போம். ஏன்னா அதுவும் குஜராத் சைடு தான் ஏற்ற மாட்டேங்குது லோடு. என்ன நிலவரம்னு சொல்லிட்டு பார்ப்போம். தொப்பூரில் இந்த விபத்து ஒன்று நடந்திருக்குது. அது பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லைவான வீடியோ பிடிச்சிருக்காங்க. பின்னாடி ஒரு வரக்கூடிய ஒரு வண்டியிலேருந்து முன்னாடி போகக்கூடிய வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆகக்கூடியது லைவாக பிடிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப உண்மையாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளவு தான் கியர்லேயே வந்தால் கூட சில நேரங்களில் விபத்து ஏற்படுது. அது என்ன காரணம்னா, கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வண்டி பிரேக் நிற்கல, கிளட்ச் அழுத்தி பிடிச்சிக்கிறாங்க. அழுத்தி பிடிச்சாங்கன்னா அது கண்ட்ரோலை மீறி போகும் அந்த வேகம். அதே போல் கீரை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. கீரை குறைச்சாலுமே அந்த விபத்துகள் நிறைய நடக்குது. அதுக்காக பார்த்தீங்கன்னா மேலேருந்தே ஸ்லோ பண்ணி வர்றது தான் ரொம்ப ரொம்ப ஒரு பாதுகாப்பானது. அதை நிறைய பேர் செய்ய மறந்துடுறாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. நிறைய விபத்துகள் வந்து சமீபத்தில் அந்த பாலம் செய்யறதுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் கூட நிறைய விபத்துகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை
இந்த விபத்து பாருங்களேன், கரெக்டாக அந்த சமயத்தில் வீடியோ எடுத்துருக்குறாங்க. அப்படியே அந்த திட்டை அடித்து தூக்கிட்டு லெஃப்டில் போய் நிற்கிது. வெறும் புகை, அந்த தூசி எப்படி பறக்குது பாருங்கள். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக வட மாநிலத்தில் எவ்வளோ பெரிய காடு, எவ்வளோ பெரிய மலை பள்ளம் எல்லாத்தையும் பார்த்து ஓட்டுற நம்ம ஓட்டுநர் சொந்தங்கள் இந்த பக்கம் வரும்போது மட்டும் கொஞ்சம் அசால்ட்டாக வர்றது கொஞ்சம் ரொம்ப மனசு கவலையாக இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்க.
இன்றைக்கான சமையல் பார்த்தீங்கன்னா முட்டை தாங்க. ஒரு 6 முட்டை வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுதான் சமைச்சிட்ருக்குறோம். நேற்று பார்த்தீங்கன்னா லோடு ஆகலை. இன்றைக்கி ரெண்டாவது நாள் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து காலையிலே கொஞ்சம் லேசாக வெயில் அடிக்கிற போல் இருந்தது, அதனால் கட்டி விட்டாச்சு. நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லேசான மழை தான், மழை பெஞ்சிச்சு. இப்போ இதுக்கு மேலேயும் வருமா என்னன்னு சொல்லி தெரியல. கிளைமேட் ஓரளவுக்கு மூடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி செஞ்சு சாப்பிடுவோம். எத்தனை மணிக்கு லோட் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். இன்னும் விசில் வந்துருச்சு. சாப்பாடு செஞ்சு வச்சாச்சுங்க. பார்ப்போம் இன்றைக்கான பொழுது எப்படி நமக்கு அமையுதுன்னு சொல்லிட்டு. நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா டீசலில் அடுப்பு எரிய வைக்கிறோமே, அதே நிறைய பேர் வந்து டீசலும் பெட்ரோலும் மிக்ஸ் பண்ணி எரிய வைப்பாங்க. சில பேர் டீசலும் மண்ணெண்ணையும் போட்டு எரிய வைப்பாங்க. சில பேர் வெறும் மண்ணெண்ணையே பயன்படுத்துவாங்க. அது ரேட் அதிகமாக இருக்கிறதுன்றதுனால டீசல்லே எரிய வைக்கிறோம். டீசலில் நம்மளுக்கு எரியுதா இவ்வளோ தூரத்துக்கு கறி பிடிக்குது. ஆனால் கறி வந்து பெட்ரோல் கலந்து எரித்தாலுமே கீழே அடியில் கண்டிப்பாக கறி பிடிக்குது. நம்ம வண்டியில் டீசலில் இவ்வளோ கறி பிடிக்குது. சில வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா டீசலில் தான் எரி வைக்கிறாங்க. ஆனால் சுத்தமாக கறி பிடிக்காம கீழே மட்டும் கொஞ்சோண்டு கறி பிடிச்சிருக்குது. இது வேற வேக்கம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது.
நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கிரீஸ் கன் நம்மக்கிட்டே இருக்குது. அப்படியே கட்டுங்களுக்கெல்லாம் கிரீஸ் அடித்தாச்சு. இன்றைக்கி என்னடா சமைக்கலான்னு சொல்லி நினைக்கும் போது தான் கிட்டத்தட்ட முட்டை பார்த்திங்கன்னா ஒரு 6 முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த முட்டையை தான் பார்த்திங்கன்னா வேக வச்சு அதை சின்ன சின்னசாக கட் பண்ணி குழம்பு செஞ்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இருக்கிறத வச்சு சமைச்சு பயங்கரமாக ருசிக்க போகிறோம். வாங்க, சூப்பராக இருக்குது குழம்பு.
இன்றைக்கி பொழுது பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி சாயந்தரம் ஒரு 6 மணி ஆகுது. ஒரு 1 கிலோ கடல் பாறை மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த மீன் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து வண்டியில் ஃப்ரெண்ட்ஸுங்க வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். நம்ம வண்டியில் கடல் பாறை மீன் நம்ம எப்படி செய்கிறோன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் செய்ய போகிறாங்க. வேறு லெவல் டேஸ்ட் இருக்க போகுது உண்மையாகவே. இதுக்கு முன்னாடி நான் அந்த கடல் பாறை மீனை சாப்பிட்டதில்ல. பாண்டிச்சேரியில் வந்து ஃபஸ்ட் டைம் இது வாங்கி சமைக்கிறோம். வாங்க சமைக்கலாம்.
நான் போகும்
குழம்பு வச்சுட்டு நல்லா ஆற விட்டு காலையில் சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா இது?
ம் பயங்கரமாக இருக்கும்.
செம்மையாக இருக்கும். பழசு போட்டால் தானே டேஸ்ட்டு.
ம்.
மீனை பொறுத்த வரைக்கும்.
முன்ன இந்த பாலம் போடாத முன்னாடி இங்கேயே விற்றுருந்தாங்க. கடல் மீன் தான் டேஸ்ட்டு.
மீன் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவி முடிச்சிருச்சுங்க. இப்போ அப்படியே நேராக கொண்டு போய் சமைக்கலாம் வாங்க.
இறங்கும், காற்று அடிச்சு விடுங்க.
அப்படியா அப்படி சைடில் ஓரமாக விட்டு அப்படியே அள்ளினா மீன் உடையாது வரும். நல்லா அழுத்தி வரணும்.
நைட்டு 1 மணி ஆகுது. கொசு பயங்கரமாக வேட்டையாடுது அப்படியே.
இதே இடத்துல நேற்று ஒரு வண்டி நைட்டு மாட்டுச்சு. இன்றைக்கி காலையில் இன்னொரு வண்டி மாட்டிக்கிச்சு இதே இடத்துல. டிரைவரும் வெளியே எடுக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. சரி வாங்க நம்மளும் போய் அவங்க கூட சேர்ந்து உதவி செய்யலாம்.
இந்த மாதிரி பள்ளத்தில் சேத்துல மாட்டின வண்டியை எப்படி வெளியே கட்டி இழுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போமா இந்த வீடியோவில். பார்த்த வரைக்கும் பார்த்துட்டு கட்டி தான் இழுக்கணும். அந்த வண்டிக்கு பெல்ட்டு போட்டு கட்டி தான் இழுக்குது.
சொன்னேன், பொறுமையா கிளர்ச்சி மட்டும் விடுங்க.
நாங்களும் சாக் பை போட்டு பார்த்தோம், கட்டை வச்சு பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. பெல்ட் வச்சு கட்டி பார்த்தோம், கட்டாகி போச்சு. அடுத்து வந்து கயிறு போட்டு தான் இப்போது கட்டி இழுக்கணும். அப்படி இல்லைன்னா ராடு வச்சு சைடில் வச்சு தள்ளணும். சக்ஸஸ். இழுத்துருச்சு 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 இழுத்துருச்சு. வெற்றி.
பெல்ட்டு போட்டு இழுத்ததுமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு.
ஹவுஸ் மேலே வந்துச்சா?
மேலே வந்துருச்சு. அப்படியே எடுத்து நவுத்தி பார்க்க சொல்லுங்க. தண்ணி போயிட்டே இருக்கிறதுனால வண்டி சுற்ற ஆரம்பிச்சிருது. பிரேக்கு கல் வச்சு முதல்ல மூவ் பண்ணோம், போகல. முதல்ல ஒரு வீலை ஜாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மூவ் பண்ணோம். அடுத்தது கட்டை, சாக்கு பை, குழி பறிக்கிறது, ஆளுங்களை வச்சு தள்ளுறது, எது பண்ணி வேலைக்கு ஆகல. கடைசியில் வண்டி கட்டி இழுத்தாதான் சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே போச்சு. நம்ம வண்டி இங்கே இருக்குது, 2 நாள் ஆகுது லோடு ஆகல இன்னும். நம்ம தான் மொதல் டர்னில் இருக்கோம், பார்ப்போம். நேற்று செஞ்ச மீன் குழம்பு சட்டியில் போட்டு கட்டி வச்சிருக்கு மேலே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாப்பாடு மட்டும் முதல்ல வச்சுக்கிட்டா சரி, அதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுக்கு இதில் இந்த ஸ்டவ்வில் பெட்ரோல் கலந்து ஊற்றினாலும் கருப்பாக அடி பிடிக்குது. அதில் கற்பூரம் உடச்சி போட சொல்கிறாங்க சில பேர். கற்பூரம் உடச்சி போட்டால் அது சக்ஸஸ் ஆகுமா என்னன்னு சொல்லி தெரியல எனக்கு. இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. மண்ணெண்ணெயில் எரி வச்சாலுமே கருப்பாகுது. ஆனால் சில பேர் டீசலில் தான் எரி வைக்கிறாங்க. ஆனால் பர்ஃபெக்டாக கீழே அடி வந்து கருப்பாகாமல் லைட்டாக அந்த சிவப்பு கலர் ஆகிட்டு அப்படியே இருக்குது. நம்ம ஸ்டவ் கொஞ்சம் கோளாறு கொடுக்குது, பாத்திரமே கரேன்னு ஆயிடுது. லோடுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் விட்ருக்கோம். ரெண்டாவது நாள் இல்லை, சாரி மூணாவது நாள். இங்கே பாண்டிச்சேரி டு குஜராத் அதான் லோடு ஏற்ற போகிறோம். வாங்க, இப்போ தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கோம், வேகமாக ஏறிட்டோம்.
இன்றைக்கி தான் லோடு ஏற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா கடலூர் போக போகிறோம். பாண்டிச்சேரியிலேருந்து கடலூர் போகணும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு வண்டியும் மாட்டிகிட்டு இருக்குது. அது தள்ளிக்கிட்டு இருக்காங்க, ட்ரை பண்ணுறாங்க, முடியல. சரி வாங்க, அப்படியே இந்த இந்துஸ்தான் கம்பெனிக்கு நிறைய வாட்டி வந்திருக்கேன். அடுத்து அப்படியே போவோம் கடலூர். கடலூர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 23 கிலோமீட்டர் இருக்குது. வாங்க போயிட்டு அப்படியே லோடு ஏற்றிக்கிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றி முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சு. அப்படியே போவோம். இன்னும் வேட்டவலம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே அப்படியே போயிட்டு
வேட்டவலத்துக்கு ஒரு அவுட்டர் ரோடு போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். வேட்டவலம் ஊருக்குள்ளே பகல்லெல்லாம் ரொம்ப பஸ் எல்லாம் வந்துருச்சுனாலே கஷ்டம்தான்.
ஏற்றிட்டு வந்த லோடு வந்து கயிறெல்லாம் லூஸ் ஆகி போச்சு. இது கயிறு நல்லா ஃபுல்லாக டைட் வச்சுக்கிட்டு பெல்ட்டு போட்டு இறுக்கிக்கிட்டு சாயந்தரமாக புறப்படுவோம். வெயில் அப்படியே மண்டை காயுது. ஏதோ கொஞ்சம் காய் மழை வர ரேஞ்சில் இருக்கிறதுனால கம்மியாக இருக்குது. இல்லைக்கிட்டா கயிறு பார்த்தீங்கன்னா கட்டியாச்சு. இவ்வளோ நேரம் ஆச்சு. இப்போ வந்து ஒரு 4 பெல்ட்டு முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும், பின்னாடி ஒரு வட்டம் ஒன்று வச்சு இறுக்கிடுவோம். இறுக்கிட்டோம்னா அப்புறம் டென்ஷனே இல்லாமல் சாயந்தரமாக எடுத்துகிட்டு புறப்படுவோம்.
கயிறெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி முடிஞ்சிருச்சு. பெல்ட்டும் பார்த்தீங்கன்னா போட்டு முடிய போகுது. இது கடைசி பெல்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
நான் வந்து.
முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மது அருந்தி விட்டு யாரும் வாகனம் ஓட்டாதீங்க. தயவு செஞ்சு மது பழக்கத்தை தவிர்த்துருங்க.